மக்களே வணக்கம். இன்றைக்கி ஈரல் மட்டன் சுக்கா பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன், மட்டன் மசாலா. அதுக்கு பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் வந்து சோம்பு, எல்லாமே வந்து நம்ம பொன்னிறமாக வறுத்து அது வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இந்த மசாலா வந்து மட்டனுக்கும் செய்ய போகிறோம், ஈரலுக்கும் அதுக்கும் சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் ஈரல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஈரலுக்கு வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர், இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு கால் ஹவர் அது வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணலாம். நான் மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் சாரி நாலு விசில் போட்டு அது வேக வச்சு வச்சுருக்கேன் குக்கரில் வச்சு. இப்போ வந்து நம்ம ஈரலை வந்து ஒரு கால் ஹவர் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். நாங்கள் மட்டன் இப்போ ஈரல் ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு அது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அதுவும் போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூனு. கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் வதக்கி விட்டுக்குவோம். இதுக்கு தக்காளி சேர்க்க மாட்டேன் நான். இதுக்கு வந்து வெறும் அந்த பவுடர் தான், நம்ம கரம் மசாலா பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அந்த பவுடர் தான் இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குவோம். அதில் அப்புறம் தண்ணி கொஞ்சமாக தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பொடி, இப்போ நான் வந்து அந்த பொடி ஒரு ஒரு ஸ்பூன், நம்ம டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூனு, காரம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா மிளகு காரம், மிளகு நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் போட்டு அரைச்சிருக்கிறேன். அதனால் மிளகு வந்து போட்டதுனால நம்ம வந்து மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கணும்.
கொஞ்சம் தண்ணி எவ்வளோ நம்ம இது ஈரல் வந்து டக்குன்னு வந்துடும் அது. அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுடுவோம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், வந்துட்டு இருக்கட்டும். அந்த தண்ணி சுண்டி வருது. இன்னும் நான் கொஞ்சம் கிரேவியாக தான் இருக்குது. நல்லா நம்ம வந்து தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம நல்லா வந்து இது பண்ணிக்கணும். கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா ட்ரையானால் தான் அது சுக்கா வரும். ஈரல் வந்து கம்மியாக தான் காமிக்கும். அது வந்து சுருங்கிக்கும்ல, அதனால் வந்து நம்ம செய்து முடிச்சோடனே கம் கொஞ்சமாக தான் தெரியும். பாருங்கள், ஈரல் நல்லா கிரேவியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். அரட்டல் வந்துடுச்சு சுக்கா. இந்த மாதிரி சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சு சுவையாக இருக்கும். இப்போ நம்ம மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். மட்டன் சுக்காவுக்கு கொஞ்சம் எண்ணெய் இட்டுக்குவோம். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன் நான். இது சின்ன வெங்காயம் சேர்த்து தான் இதுக்கும் செய்ய போகிறேன். தக்காளியும் சேர்க்க போகிறேன் இதுக்கு. ஏன்னா சுக்கா செய்யறதுக்கு தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் தக்காளி இந்த புளிப்பு தன்மை வேணுன்றதுனால தக்காளியும் சேர்த்துக்குவேன். தக்காளி, சின்ன வெங்காயம், இதுக்கு இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துவோம். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு, கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க இந்த மாதிரி செஞ்சாக்கா. இந்த கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அப்புறம் ரெண்டு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வாய்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியலைங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நாள் ஆக ஆக பழகிக்கணும். ஒரு ஸ்பூனு இஞ்சி ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கணும், காரத்துக்கு ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அது காரம் இருக்குது, அதனால் அரைச்சி வச்சுக்கிறோம்ல, நம்ம அதில் காரம் இருக்கும். மட்டன் வேக வச்சுக்கிறோம், மட்டனையும் நம்ம வந்து இது சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பொடி வச்சுருக்கோம்ல, அதை மேலோட தூவி அப்படியே போட்டு கிளறி எடுங்க. அருமையான மட்டன் சுக்கா சு சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். அந்த மட்டன் மசாலா போட்டுட்டு நம்ம வீட்டில் ரெடி பண்ண மசாலா போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்து பாருங்கள்.
எடுத்து சாப்பிட்டுட்டு ரசம் வச்சு கூட இந்த மட்டன் சுக்காவும் ஈரலும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.